இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம தமிழ் பாட்டன் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றின சிறப்பான விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றி உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். பட் உங்களுக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழனால் கிபி 1010ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட கோயில் தான் இந்த தஞ்சாவூர் பெரிய கோயில். இந்த கோயிலோட விமானத்தோட உயரம்னு பார்த்தீங்கன்னா 216 அடி. அந்த 216 அடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒற்றை கல்லாலான கும்பம் சொல்லக்கூடிய இந்த ரவுண்டு கல்லை வந்து எப்படி எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே பல விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சியில் வந்து ஈடுபட்டு வராங்க. அண்ட் இந்த கோயில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா லாக்கிங் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய கல் பிணைப்பு முறையை வந்து பயன்படுத்தி எல்லா கல்லுகளையும் பிணைப்பு முறையில் வந்து வச்சுருப்பாங்க. சிமெண்ட்லாம் இல்லாத அந்த காலத்துலேயே இப்படி ஒரு முறையை பயன்படுத்துறது கூட வியப்பு இல்லை. அந்த 80 டன் கொண்ட இந்த கும்பம், ஒற்றை கல்லாலான கும்பத்தை எப்படி வந்து மேலே எடுத்துகிட்டு போனாங்கன்றது தான் இப்போ வரைக்குமே வந்து வியப்பாகவே இருந்துகிட்ருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி 100 கிலோமீட்டருக்கு எங்கேயுமே வந்து மலைகள் கிடையாது. அப்படியே வந்து கல் எடுத்துகிட்டு வந்தாலும் எப்படி அந்த 200 அடிக்கு வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்கன்னு தெரில. அப்படி வந்து ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, வந்து மண் மோடாக வந்து எழுப்பி அதில் வந்து யானைகள் மூலிமா வந்து சாய்வாக வந்து எடுத்துகிட்டு வந்து மேலே வந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றொரு புறம் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலை சுற்றி வட்ட சுழற்சி முறைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வட்டத்தில் வந்து பாதை மாதிரி அமைச்சு அதுக்கு மேலே வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க யானைகள் மூலிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் எது வந்து உண்மையாக வந்து பயன்படுத்தியிருப்பாங்கன்றது இப்போ வரைக்குமே எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இந்த கோயிலோட பல சிறப்புகளை பற்றி அப்படியே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த கோயில் ஆன்மீகத்தை தாண்டி அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களோட வாழ்க்கை வரலாறு அண்டு அந்த காலத்தில் இருந்த கலைநயம் அண்டு அந்த காலத்தில் இருந்த போர் முறை, யுத்த காட்சிகளெல்லாம் அப்படியே இப்போ நடந்த மாதிரி கல்வெட்டாக கல்வெட்டு வேலை வெட்டி வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது தமிழர்களோட கலைநயத்தையும் வந்து நம்ம வந்து பாராட்ட முடியும். கண்டிப்பாக வந்து நீங்கள் தஞ்சாவூர் போனீங்கன்னா ஒரு ஒரு கல்வெட்டையுமே பக்கத்தில் போய் நின்று பாருங்கள், இப்போ தான் வந்து செஞ்ச மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மிஷினில் கூட இந்த டைம் செய்ய முடியாது. அந்த மாதிரி வந்து அந்த காலத்துலேயும் வந்து கல்வெட்டுகளை கையிலையும் சுத்தியாலையுமே வந்து பண்ணியிருப்பாங்க. தினசரி பலாயிரம் கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிற இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னமாக 1987 வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழ் கலாச்சாரத்தை புகழ்ந்து பேசுகிற இடத்துல முக்கியமான ஒரு கோயிலாக வந்து இந்த கோயில் இப்போ வரைக்கும் வந்துட்டுருக்கு. இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டாலேருந்து இப்போ வரைக்கும் சுமார் 20க்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள் வந்து தாக்கியிருக்கு. பட் அத்தனையுமே வந்து இந்த கோயில் வந்து தாங்கி இப்போவும் வந்து நிலைச்சு நின்றுட்டுருக்கு. இப்போ வரைக்கும் ஒரு விரிசல் கூட இல்லாமல் இந்த கோயில் வந்து நிலைச்சு நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்ம தமிழர்கள் வந்து இந்த கலை மேலே வச்ச ஆர்வமும் அண்டு அந்த கற்களோட நேர்த்தியுமே வந்து காரணமாக இருந்துகிட்ருக்கு. இந்த கோயிலில் கொண்டாடப்படுற திருவிழாக்கள்னு பார்த்தீங்கன்னா மகாமகம் திருவிழான்றது ரொம்பவுமே வந்து பிரசித்தி பெற்ற திருவிழாவாக வந்து கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி, சிவராத்திரி போன்ற நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டங்கள் வந்து அலைமோதுதான் வந்து சொல்லப்படுது. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட எதனா வந்து டூர் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலும் அதில் ஒரு லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் தெய்வ பக்தி இல்லைனா கூட பரவாயில்ல, ஜஸ்ட்டு அந்த தமிழோட கலாச்சாரம் அண்டு தமிழோட பாரம்பரியத்தை வந்து நீங்கள் பார்க்கணும், தமிழோட வரலாறை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது போய்ட்டு தஞ்சை பெரிய கோயில், அதான் பிரகதீஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுள் மேப்பில் டைப் பண்ணினா வரும். நேராக போய்ட்டு அந்த கோயிலை வந்து உள்ளே சுற்றி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பீஸ்ஃபுல்லான அந்த டே வந்து உங்களுக்கு முடியும். அண்ட் இந்த வீடியோவில் தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றின பல சிறப்புகள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. அண்ட் இன்னமும் பார்த்தீங்கன்னா பல வந்து கேள்விகள் வந்து இந்த கோயில் மேலே வந்துட்டு இருக்குது. அதுபோல் உங்களுக்கும் இந்த கோயில் மேலே எதனா ஒரு கேள்விகள் இருந்துச்சுன்னா அது மறக்காமல் வந்து கமெண்டில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போல் சூப்பரான வந்து வீடியோங்களை உங்களுக்கு நீங்கள் வந்து மறக்காமல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.